Hi, hello. Admin இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கீங்களா? இல்ல இல்ல, நான் டிசைனர் ஒர்க்குக்கு வந்திருக்கேன். ஓ, நான் அட்மின் இன்டர்வியூக்காக வந்திருக்கேன். ம் okay. I'm Teju. What's your name? I'm Kavya. Nice to meet you Kavya. With pleasure to the same. Resume கொடுத்துட்டீங்களா? ம் கொடுத்துட்டேன். நீங்க? நான் ஆல்ரெடி டூ டேஸ் முன்னாடியே வந்து சப்மிட் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கேன். ஓகே தேஜு. யாரும்மா காவியா? சார் கூப்பிடுறாங்க. நான் தாங்க காவியா. ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா சார் இருப்பாங்க. ஓகேக்கா, thank you. Hey Kavya, all the best. Thank you Teju. உனக்கும் all the best. Thank you dear.
ஓகேம்மா, ரெஸ்யூம்லாம் பக்காவா இருக்கு. நான் சில கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்குறேன், எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. நான் சாட்டிஸ்ஃபை ஆனேன்னா கண்டிப்பா வந்துட்டு உங்களை ஜாப் அப்பாயிண்ட் பண்ணிடுவேன்.
Sure sir.
இப்போ நீங்க வந்து ஒரு ஓனர், ஓகேயா? நீங்க வந்து ஒரு பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அப்ப உங்ககிட்ட ரெண்டு விதமான கொட்டேஷன் கொடுக்குறாங்க. ஒரு கொட்டேஷன்ல எல்லாமே காஸ்ட் கம்மியா தான் இருக்கு. ஆனா நீங்க போய் செக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கு. இன்னொரு கொட்டேஷன்ல பாத்தீங்கன்னா காஸ்ட் வந்து முன்னாடி கொடுத்த காஸ்ட்டை விட அப்படியே டபுள் மடங்கா இருக்கு. ஆனா குவாலிட்டி பக்கா குவாலிட்டியா இருக்கு. ஃபர்ஸ்ட் கொட்டேஷன் ஏன்னு வச்சுக்கோங்க, செகண்ட் கொட்டேஷனை பின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஏவை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பக்கா லாபம் இருக்கு, ஓகேயா? நீங்க இப்போ பிஏ சூஸ் பண்ணிட்டீங்க. ஏவை கம்பேர் பண்ணும்போது பிஏ சூஸ் பண்ணா கண்டிப்பா வந்து லாபம் கம்மியா தான் கிடைக்கும். பட் நீங்க ஏவை சூஸ் பண்ணீங்கன்னா பிஏ விட ஏல வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். நீங்க இப்போ எதை சூஸ் பண்ணுவீங்க?
என்னோட ஆப்ஷன் பி தான் சார்.
Why?
Because ஏ வந்து லாபம் தான் தரும், பட் வந்து கெட்ட பேரை கொடுத்துரும். பி வந்து லாபம் கம்மியாக இருந்தாலும் கஸ்டமர் இன்க்ரீஸ் பண்ணும். அதே டைமில் குவாலிட்டி நல்லா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபீட்பேக்கும் நல்லாயிருக்கும். ஸோ காஸ்ட்டை விட நமக்கு குவாலிட்டி ரொம்ப முக்கியம். குவாலிட்டி தான் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு தான் காஸ்ட்டு. இன்கேஸ் ஏவும் இல்லாமல் பியும் இல்லாமல் சி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து காஸ்ட்டும் கூட குவாலிட்டியும் கூட அப்படின்னா அப்போவும் நான் பிஏ தான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம அந்த டைமில் காஸ்ட்டையும் குவாலிட்டியும் ரெண்டையுமே பார்க்கணும் அப்படிங்கும்போது மூணு ஆப்ஷன் இருக்கும்போது நம்ம பெஸ்ட்டு ஒன்று சூஸ் பண்ணோன்னா பிஏ சூஸ் பண்ணுவேன்.
Very smart. Second question, இந்த கம்பெனிக்கு நீங்க தான் ஓனர். நீங்க ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்க வேலையே கிடையாது. அவங்களே எல்லா வேலையுமே பார்த்துப்பாங்க. அப்ப நீங்க வந்து சைட்ல அதிக நேரம் இருப்பீங்களா, கம்பெனில அதிக நேரம் இருப்பீங்களா? எப்படி டைம் மேனேஜ் பண்ணுவீங்க? உங்களுக்கு பொறுப்பு அதிகமா, அந்த பொண்ணுக்கு பொறுப்பு அதிகமா?
நான் ஓனராக இருக்கிறது இப்போ தான் வளர்ந்து வர ஒரு சின்ன கம்பெனியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வேலைக்கு ஆளே போட மாட்டேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கே நானே பார்த்துப்பேன், சைட் ஒர்க்கே நானே பார்த்துப்பேன், ஆஃபீஸ் ஒர்க்கே நானே பார்த்துப்பேன்.
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. தேர்ட் கொஸ்டின்லாம் கேட்கவே வேணாம். Highly qualified.
ஏன் சார்?
உங்ககிட்ட நேச்சுரலாவே லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குமா?
I am sure இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் உங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் எடுத்து நடத்துவீங்க.
Thank you sir.
ஓகேம்மா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறேன். இந்த கம்பெனி உங்கள் கம்பெனி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. நான் வந்து அதிகமாக இங்கே வந்து விசிட் பண்ண மாட்டேன். எனக்கு ஃபுல்லாக சைட் ஒர்க் இருக்கும். ஸோ அதனால மெட்டீரியல்ஸ்ல இருந்து ஸ்டாக்ல இருந்து அக்கௌண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே நீங்கள் தான் பார்க்கணும்.
Okay sir.
ஓகேம்மா, அப்போ நீங்கள் நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில நான் கண்டிப்பாக இனிமேல் அதிகமாக ஆஃபீஸ் பக்கம் வரமாட்டேன்னு நினைக்கிறேன்.
Okay sir, thank you so much.
நீங்கள் கிளம்பலாம். ஆ அப்புறம் ஒரு நிமிஷம்,
சொல்லுங்கள் சார்.
நீங்கள் என்ன சார் சார்லாம் கூப்பிட வேணாம், அண்ணான்னு கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ராகுல்னு பேர் சொல்லியே கூப்பிடுங்க. No worries.
ம் ஓகே சார். காவியா, நான் இன்டர்வியூ போனேன்ல, அந்த சார் ரொம்ப ஸ்மார்ட்டு.
அப்படியா?
ரொம்ப கேஷுவலாக பேசினாரு. அப்புறம் கடைசியாக என்ன சாரெல்லாம் கூப்பிட வேணாம், அண்ணானே கூப்பிடுங்க, இல்லைன்னா பேர் சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னாரு.
பாரா,
உனக்கு எப்படி
இன்டர்வியூ எப்படி போகுமோ அந்த மாதிரி தானே போச்சு. பட் அங்க ஒரு புது ஃப்ரெண்ட் கிடைச்சா, தேஜுன்னு பேரு.
ரிசல்ட் என்ன?
அப்பாயிண்டட். உனக்கு?
ம் அப்பாயிண்ட் தான், நாளைக்கே வர சொல்லிட்டாங்க. ஆனால்
சூப்பர்டி, எனக்கெல்லாம் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து வர சொல்லிருக்காங்க.
ஷர்மி, பானிபூரி கேட்டில போகும்போது வாங்கி தரேன்.
சரிங்கக்கா.
என்னடி காவியா?
சிந்து, அங்க பாருடி.
காவியா,
என்னம்மா இதெல்லாம்?
இவ என்னோட அத்தை பொண்ணுமா. முந்தா நேத்து தான் மேரேஜ் ஆச்சு ரெண்டு பேருக்கும்.
அத்தா, யார் இவங்க?
எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்கம்மா.
ஹாய். ஹாய்மா. ஏன் நீங்களாம் எங்க மேரேஜ்க்கு வரல? இல்லம்மா, திடீர்னு மேரேஜ் வச்சிட்டாங்கல்ல, அதனால தான். ஓஹோ, கங்க்ராச்சுலேஷன்மா. தேங்க்ஸ்க்கா. ஷர்மி, தாலியெல்லாம் இந்த மாதிரி வெளியில தொங்க விடக்கூடாதுமா, எடுத்து உள்ள போட்டுக்கோ. ஆமாக்கா, அம்மா சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். மேரேஜ் ஆச்சுன்னா நெத்தியில குங்குமம் வைக்கணும், குங்குமம் வைக்காம வெளியில வரக்கூடாது, ஓகேயா? அப்பதானே உனக்கு மேரேஜ் ஆச்சுன்னு தெரியும். அக்கா, நீங்கெல்லாம் எந்த காலத்துல இருக்கீங்க? ஓகே பாய் அக்கா, எங்களுக்கு டைம் ஆகுது, நாங்க போறோம். அத்தா போலாமா?
ம் போலாம் ஷர்மி.
ஏன் அத்தா ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வா போலாம்.
ம். இப்ப அலறனால என்ன ஆக போகுது? தேவையில்லாம அழுது உன் உடம்ப கெடுத்துக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன் வாழ்க்கையை மட்டும் பாரு. எப்பவுமே உன்னை தெரிஞ்சுக்க சிந்து, நம்ம லைஃப்ல இருந்து ஒரு விஷயம் போச்சுன்னா அதை விட பெட்டரா ஏதோ ஒண்ணு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதுவும் நம்ம ஆசைப்பட்ட விஷயம் போச்சுன்னா கண்டிப்பா பெட்டரா தான் கிடைக்கும். சிந்து, நான் அரைஞ்சிருவேன், சத்தியமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் அழுகை நிறுத்து, ஏதாவது பேசு.
செத்து போயிடலாம் போல இருக்கு.
சி, வாயை மூடுறி. நீ பிறந்ததுல இருந்தே அவனை உனக்கு தெரியும் அப்படிதானே? அதனால நீ அவனுக்காக செத்து போயிடுவ. அழுகணும்னா மொத்தமா அழுது முடிச்சிரு. இதுக்கப்புறம் என் லைஃப்ல அழுகவே கூடாது, சொல்லிட்டேன்.
முடியல காவியா.
சிந்து போதும்டி, அடுத்தவங்களுக்காக நீ வாழ்ந்த வரைக்கும் போதும், உனக்காக வாழு இனிமேலாச்சும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவ்வளவு ஹாப்பியா இருந்த, உனக்கு சூப்பர் ஜாப் கிடைச்சிருக்கு, நாளையில இருந்து வேலைக்கு போ, அதுல கான்சென்ட்ரேட் பண்ணு, அதுல ஃபோக்கஸ் பண்ணு, ஹாப்பியா வச்சுக்கோ மைண்ட. நீ தானே சொன்ன இவனை பத்தி யோசிக்க மாட்டேன், இவன் உன் லைஃப்ல இல்ல இனிமே அப்படின்னு. இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க?
சொன்னேன் தாண்டி, இப்போவும் எனக்கு அவன் பேசின பேச்சு எதுவுமே மறந்து போகல. உள்ளுக்குள்ள வலி இருக்கதான் செய்யுது. ஆனா இப்படி அவங்கள பார்ப்பேன்னு கனவுல கூட நினைக்கலடி. அன்னைக்கு உன் முன்னாடி தானே சொன்னேன், எவ்வளோ நாள் ஆனாலும் நீ தான் என் பொண்டாட்டின்னு சொன்னா. எப்படி ஒரு பொண்ணு மனசார நேசிச்சுட்டு ஈஸியா டக்குன்னு அப்படி மூவ் ஆன் ஆக முடியும்? அப்படியே மூவ் ஆன் ஆனாலும் எப்படி அவங்களோட ஹாப்பியா இருக்க முடியும்?
சொல்ல போனா நீ சந்தோஷம் தான் பண்ணும். அவளை கல்யாணம் பண்ணிட்டு உன் கூட பேசிட்டு இருக்கிறதா தப்பு. அவளுக்கு வந்து உண்மையா இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஒருவேளை இதுக்கப்புறம் அவன் உனக்கு கால் பண்ணாலோ மெசேஜ் பண்ணாலோ இல்ல உன்னை நேர்ல பார்த்து பேச ட்ரை பண்ணாலோ சான்ஸே கொடுக்காத. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அட் எனி சுச்சுவேஷன் சான்ஸே கொடுக்காத ப்ளீஸ். கிளம்பலாமா?
வீட்ல இருந்து ராகுல் அனுப்புறேன்னு சொன்னாங்கடி.
ஓகே ராகுல நான் வரட்டும், அப்புறமே நான் போறேன். ஓகேயா? எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோ, சரியா?
ஹாய்.
சிந்து ராகுல நான் வந்துட்டாங்க கண்ணத்தோட.
என்ன மேடம் ஸ்டாச்சு ஆயிட்டாங்களா?
போலாமா?
உன் ஃப்ரெண்டை ஒரு இன்ட்ரடியூஸ் கூட பண்ணி வைக்க மாட்டியா? அவ்வளோ பயமா என் மேல?
எனக்கு என்ன பயம்?
உன்னை விட்டுட்டு அவளை கரெக்ட் பண்ணிட்டேனா?
ஏய் லூசாடா நீ. காவியா, இவன் தான் ராகுல், லூசு பைய. டே லூசு, இவ தான் என் ஃப்ரெண்டு காவியா. போதுமா?
பாருமா கவியா, எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி தான் பண்றா. என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்றா.
அவ அவ்வளவு சீக்கிரம் யார்ட்டையும் பழக மாட்டானா? அப்படி பழகிட்டானா கண்டிப்பா அவங்க கூட ரொம்ப க்ளோஸா தான் இருப்பா.
அது என்னமோ உண்மைதான். நீ என்ன அண்ணன்லாம் கூப்பிடக்கூடாது. நீ அக்கா வீட்டுக்காரர் என்னன்னு கூப்பிடுவ?
மாமான்னு கூப்பிடுவேன்.
ம், அப்படிதான் கூப்பிடணும் என்னைய.
ஆஹா, அவளோட அக்காவைய நீ கல்யாணம் பண்ண போற?
அக்கான்னு சொல்ல முடியாது, சிஸ்டர்னு சொல்லலாம்.
அக்கா வேற சிஸ்டர் வேறயோ?
ஐ மீன் அக்கான்னு சொல்ல முடியாது, தங்கச்சின்னு சொல்ல முடியாது. ஸோ சிஸ்டர் அப்படின்னா ரெண்டும் பொதுவா இருக்கும்ல, அப்படி சொன்னேன். எப்படியும் நான் இவளை கல்யாணம் பண்ணா அப்புறம் நீ இவ புருஷனை என்னன்னு கூப்பிடுவ? மாமன் தானே கூப்பிடுவ. இப்ப இருந்து கூப்பிட்டு பழகிக்கோ.
பாத்தியா, சொன்னேன்ல லூசுன்னு.
சிந்து ஆனா உனக்கு ஏத்த ஆள் தாண்டி.
நீ வேறடி, கம்முனடி. ஐயோ, இவன் டார்ச்சர் தாங்க முடியல. இதுல வேற அவ்வளோ பெரிய வீடு இருக்கு அவங்களுக்கு, அதெல்லாம் விட்டுட்டு எங்க வீட்டில் வந்து அஹ், எல்லாரும் இருக்காங்க. போன்னு சொன்னாலும் போக மாட்டேங்கிறாங்க.
ஓ, நாங்க அவ்வளோ தொல்லையா இருக்கோமோ?
ஹே ராகுல், நான் அப்படி சொல்லலை, நான் சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னேன். நீ சீரியஸாக எதுவும் எடுத்துக்காத. ப்ராமிஸா அங்கிள் ஆண்டி நீ எல்லாம் இருக்கிறது தான் எனக்கு உண்மையாகவே ஹாப்பியாக இருக்கு.
நீ சீரியஸாவே சொன்னாலும் நாங்க போறதா இல்ல.
பாத்தியாடி, இவனை மாதிரி ஒரு லூஸை பார்க்கவே முடியாது.
ஆனாலும் இவங்க கூட இருக்கும்போது நீ சிரிச்சிட்டே இருக்கலடி.
அதென்னமோ உண்மைதான். சம்மந்தமே இல்லாம ஏதாவது லூசு மாதிரி பேசி சிரிக்க வச்சிருவான்.
சரி கிளம்புவோமா?
நீங்க சிந்துவை கூட்டிட்டு கிளம்புங்கண்ணா, நான் வந்து பக்கத்துல தான் பஸ் ஸ்டாப்பு, நான் அப்படியே போய்க்கிறேன்.
இல்லம்மா, நான் பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு போறேன், வாங்க.
ஆமாடி, வா போலாம்.
சிந்து, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க. ஏய், அழுதுட்டு இருக்கியா?
இல்லையே, நீ போ, நான் வரேன்.
நீ அழுதுட்டு தான் இருக்க, தெரியுது எனக்கு. நான் போய் சொல்றேன் இரு.
ஏய் இல்லைன்னு சொல்றேன்ல. ஐயையோ போச்சு, இவன் போய் எல்லாட்டையும் வத்தி வைக்க போறான். நம்மளும் போவோம், வேற வழி.
அங்கிள், அப்பா. சிந்து அழுதுகிட்டே இருக்கா.
ஏன்டா, நீ எதுவும் சொன்னியா?
நான் எதுவும் சொல்லலப்பா, அவ வந்ததுல இருந்தே அழுதுட்டு இருக்கா.
சிந்து, என்னம்மா எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அப்பா வருத்தப்பட மாட்டேன்டா, எதா இருந்தாலும் சொல்லு.
பா, இன்னைக்கு சந்துருவை பார்த்தேன்ப்பா. அதுவும் உங்க அத்தை பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சுப்பா அவனுக்கு.
என்னடி சொல்ற?
நிஜமா அந்த பையன் தானாமா?
எனக்கு தெரியாதாப்பா அவனு.
என்ன சாந்தி இப்படி சொல்றா?
ஆமாங்க, அவன் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், புள்ள இப்படி ஏமாத்திட்டானே.
சிந்து இங்கே வாம்மா, வந்து உட்காரு. யாரும் வருத்தப்படாதீங்க. எல்லா செயலுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. காரண காரியத்தோடு தான் எல்லாமே நடக்குது. இன்னாருக்கு இன்னார் தான் நாம் நினைக்கிறோம், ஆனால் கடவுள் ஒரு கணக்கு வச்சுருப்பான். ஏங்க, சிந்துவுக்கும் ராகுலுக்கும் கல்யாணம் பண்ணால் என்னப்ப?
எனக்கு சம்மதம் தாம்மா.
அண்ணே, சாந்தி, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க?
எங்களுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லம்மா, பரிபூரண சம்மதம் தான். ஆனா சிந்துவோட மனசையும் பார்க்கணும்ல.
இல்லைங்க, அக்கா சொல்றதான் கரெக்டு. இப்போ அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தான் ஆகணும். இப்போ நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா கண்டிப்பாக இவ இப்படியே தான் இருப்பா. உங்க பொண்ணு பிடிவாதத்தை பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
சிந்து, என்னம்மா சொல்ற?
அப்பா, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம்ப்பா.
ராகுல், நீ என்னடா சொல்ற? சிந்துவை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா?
அவளுக்கு ஓகேனா எனக்கு டபுள் ஓகேப்பா.
சிந்து, எங்க எல்லாருக்கும் சம்மதம். நீ ஒருத்தி மட்டும்தான். நீ சொல்ற பதில்ல தான் எல்லாமே இருக்கு. எங்க எல்லாருக்கும் உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணுங்கிறது ஆசை.
இல்லை அங்கிள், நினச்சோன்னெல்லாம் மனசை மாற்றிக்க முடியாது அங்கிள். ராகுலோட லைஃப் என்னால் கெட்டு போகக்கூடாது. நான் பார்த்த வரைக்கும் ராகுல் ரொம்ப நல்லவன். அவனை ஏமாற்ற என்னால் முடியாது அங்கிள். நான் சும்மா உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனோட வாழாமல் இருந்தால் அவங்க எல்லாத்துக்கும் கஷ்டமாக இருக்கும். அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
உன்னை யாரும்மா உடனே வாழ சொன்னா? கல்யாணம் பண்ணிக்கோங்க எங்க ஆசைக்காக. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ டைம் எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் நீ எப்ப அவனை பிடிச்சிருக்கோ அப்ப அவனோட வாழு.
இது சாத்தியமானு எனக்கு தெரியல அங்கிள். வேணா உங்களுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஒருவேளை அப்போவும் என் மனசு மாறலைன்னா என்ன பண்ணுறது?
நான் வெயிட் பண்றேன் சிந்து, அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் என்ன, அடுத்து நடக்க வேண்டியதை பார்ப்போம்.
கல்யாணம்லாம் தடபுடலாம் பண்ண வேணாமா. என்னால வெளியே தலை காட்ட முடியாது இப்போதைக்கு. பரவாயில்லடா, எனக்கும் அதுலலாம் விருப்பமே இல்லை. கல்யாணத்துக்கு ஆகுற செலவை ஒரு ஆசிரமத்துக்கு நம்ம கொடுத்துட்டு போயிடலாம் டொனேஷனா. பக்கத்துலேயே ஏதாவது கோவில் பார்த்து அங்கேயே கல்யாணம் பண்ணிடலாம். சரிடா, என் சைட்லேருந்து கூப்பிட்றதுக்கு யாரும் இல்லை. எனக்கு யாரும் இல்லைன்னு உனக்கு சொல்லி தான் தெரியணுமாடா?
அப்போ சரிங்க, அடுத்து வர நல்ல முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ம் ஆமாம்மா.